வணக்கம் மாணவர்களே. இன்று நாம் கேட்கும் உயிர்மெய் எழுத்துகள் மெய் எழுத்துகளுடன் ஐ என்ற உயிர் எழுத்து சேரும்போது உருவாகும் எழுத்துகள். மெய் எழுத்துடன் ஐ என்ற உயிரெழுத்து சேரும்போது நாம் பாவிக்கும் துணை எழுத்து சங்கிலி கொம்பு. சங்கிலி கொம்பு எனப்படுவது இவ்வாறான ஒரு துணை எழுத்து. அதை எழுதும் போது கீழே ஒரு சுழியுடன் ஆரம்பித்து மேலே சென்று வளைத்து ஒரு பெரிய சுழி போல் விட்டு மீண்டும் வளைத்து கீழே இறக்க வேண்டும். இவ்வாறு சங்கிலி கொம்புடன் அகரம் ஏறிய மெய் எழுதும் போது ஐ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்து ஆகின்றது. இக் சக ஐ கை, இங் சக ஐ ஞை, இச் கூட்டல் ஐ சை, இஞ்ச் கூட்டல் ஐ ஞை, இட் சக ஐ டை, இன் கூட்டல் ஐ நை, இத் சக ஐ தை, இந்த் சக ஐ நை, இப் சக ஐ பை, இம் கூட்டல் ஐ my, இ சக ஐ யை, இர் சக ஐ ரை, இல் கூட்டல் ஐ லை, இவ் சக ஐ வை, உள் சக ஐ ழை, இல் சக ஐ லை, இச் சக ஐ ரை, இன் கூட்டல் ஐ நை. இவ்வெழுத்துகளை மீண்டும் வாசித்து பழகுவோம். கை, ஞை, சை, ஞை, டை, நை, தை, நை, பை, my, யை, ரை, லை, வை, ழை, ளை, ரை, நை. ஏற்கனவே கூறியது போல ரை என்ற எழுத்தை எழுதும் போது சாய்வு கீற்றுடன் தான் ர என்ற மெய்யெழுத்து எழுதப்பட வேண்டும். சங்கிலி கொம்புடன் ர சாய்வு கீற்றுடன் எழுதப்பட வேண்டும். இவ்வெழுத்துகளை நீங்கள் மீண்டும் வீட்டில் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.